எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது,
இன்றைக்கி நான் 2 வகையான மோர் recipe தான் செஞ்சு காட்ட போகிறேன். நார்மலாக வந்து ஒரு 11 மணிக்கு காலையில் சாப்பிடக்கூடிய மோர் எப்படி நம்ம செய்வோங்கிறதும், அப்புறம் மசாலா மோரும் செஞ்சு காட்ட போகிறேன். ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்கும்.
வாங்க இது எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இளவரசி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆளுங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு கப் அளவுக்கு கெட்டியான தயிர் எடுத்திருக்கேன். புளிக்காத கெட்டியான தயிர். இந்த ஒரு கப்பை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு 4லேருந்து 5 கப்பு வரைக்கும் தண்ணி சேர்க்கலாம். நார்மலாக வந்து ஒரு கப்பு தயிருக்கு 4லேருந்து 5 கப் சேர்க்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு திக்காக வேணும் அப்படின்னா ஒரு 4 கப்பு சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணியோட அளவுகள்லாம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாம். இதில் கொஞ்சமாக உப்பும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு தான் பெருங்காயம் சேர்க்குறேன் நான். இதுக்கு சீரகத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேன். பெருங்காயத்தூள் ஜாஸ்தியாக வேணும்னா ஜாஸ்தியாக போட்டுக்கலாம். ஒரு 2 பிஞ்சு போட்டு மோர் வந்து மிக்சியில் வந்து ஒரு நார்மலாக லைட்டாக வந்து ஓட விட்டு இந்த மாதிரி ஒரு சொம்பில் ஊற்றி சூப்பராக குடிக்கலாம். இது நார்மலான ஒரு மோர், இப்படி தான் செய்யணும். இப்போ அடுத்து நம்ம மசாலா மோர் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். மசாலா மோருக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு கெட்டியான தயிர் எடுத்திருக்கேன். புளிக்காத தயிராக எடுத்துக்கோங்க. புளிச்ச தயிராக இருந்தாலும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், அதுக்கு லெமன் போட தேவையில்லை. இப்போ நான் வந்து கொஞ்சமாக வந்து இஞ்சி சேர்த்துக்கிறேன். இஞ்சி இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி சேர்க்குறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்க்குறேன். பச்சை மிளகாய் வந்து பாதி பச்சை மிளகாய் தான் நறுக்கி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 4லேருந்து 5 ரவுண்டு போடலாம். அதிகமாக போட்டோம் அப்படின்னா ஓவராக காரமாக இருக்கும். குடிக்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதிரி ஓவர் காரத்தன்மையாக அதிகமாக இருக்கும், அப்புறம் விக்கல் வந்துடும். அதனால் இந்த மாதிரி ஒரு 4லேருந்து 5 ரவுண்டு மட்டும் சேருங்க. பாதி பச்சை மிளகால சொல்கிறேன், பாதி பச்சை மிளகால 4லேருந்து 5 ரவுண்டு சேருங்க, அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இப்போ இதெல்லாம் வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து இதை அரைச்சிக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா இதை அரைச்சிட்டு வந்துடுங்க. அப்போ தான் இது அரைப்படும். இப்போ பானையில் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்க்குறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மசாலா மோருக்கு ஒரு 5லேருந்து 6 கப் அளவு கூட தண்ணி சேர்க்கலாம். நான் ஒரு 3 கப் சேர்த்துருக்கேன். இப்போ 4, 5, 6, 7 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து தயிர் வந்து அந்த அரைச்சதை சேர்த்துட்டு அதை மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் தேவைப்பட்டால். இப்போ இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டேன் பாருங்கள், எல்லாமே நல்லா அரைப்பட்டுருச்சு. இப்போ இதில் அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு 2 தடவை நல்லா வந்து ஆற்றி கலந்து விடுங்க. நல்லா வந்து 2 தடவை நல்லா கலந்து விட்டுட்டு மோரை அந்த மாதிரி கலந்துட்டு நம்ம கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு தாளித்து அதில் போட்டுக்கலாம். சட்டி காஞ்சதுக்கு அப்புறமா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அடுப்பை வந்து சிம் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கடுகு வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை நல்லா நைஸாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கணும். தாளித்து வாசனை வந்ததுக்கு அப்புறமா அது இதில் வந்து மோரை நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் வந்து சீரகத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இதோட வந்து நம்ம அந்த தாளித்த கரண்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மோரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது நீங்கள் புளிச்ச தயிர் சேர்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மசாலா மோருக்கு லெமன் சேர்க்க தேவையில்லை. கொஞ்சமாக வந்து இதில் லெமன் புழிஞ்சோன்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆனால் ரொம்ப நேரத்துக்கு வெளியில் வைக்கக்கூடாது. நான் ஒரு லெமனை இதில் நான் புழிஞ்சிருக்கேன். ஏன்னா அது புளிக்காத தயிர், அதனால் இதில் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு சொம்பில் ஊற்றி சூப்பராக சாப்பிட்லாம். இந்த மசாலா மோர் வந்து செம டேஸ்ட்டாக இருக்கும், எப்போயாவது குடிக்கலாம். ஆனால் நார்மல் மோர் வந்து பார்த்திங்கன்னா நான் மொதல் பண்ணது தினமுமே குடிக்கலாம், ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி மோரை வந்து நீங்கள் 2 விதமாக செய்யலாம். ரெண்டையுமே செஞ்சு பாருங்கள். 2 விதமான மோர் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.